தொடர்ந்து கனமழை பெய்து வரும் நிலையில் ராமநாதபுரத்தில் நூற்றுக்கணக்கான ஏக்கர் நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் சோனைமுத்தன் வழங்கிட கேட்கலாம். சோனைமுத்தன், வணக்கம். மழையால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சேத விவரங்கள் என்ன? தற்போது விவசாயிகள் வலியுறுத்தும் கோரிக்கை என்ன?
வணக்கம். அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் கனமழையினால ராமநாதபுரம் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்கள் இருக்கக்கூடிய பல கிராமங்கள்ல வந்து நெற்பயிர்கள் வந்து தண்ணீர்கள் மூழ்கியது. இதனால் வந்து விவசாயிகள் வேதனை அடைந்திருக்கிறார்கள். வளிமண்டல சுழற்சி காரணமாக ராமநாதபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 2 தினங்களாக பலத்த மழையானது பெய்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு காரணமாக ராமநாதபுரம் மாவட்டம் ரகுநாதபுரம் அருகே உள்ள வண்ணாங்குண்டு, பத்திராதரை உள்ளிட்ட கிராம பகுதிகளிலும் அதனை சுற்றுவட்டார கிராம பகுதிகளிலும் பயிரிடப்பட்டிருந்த நூற்றுக்கணக்கான ஏக்கர் நெற்பயிர்கள் வந்து இந்த மழை நீரில் மூழ்கி இருக்கிறது. நேற்று முன்தினம் பெய்த மழை நீர் வெளியேற்றலாம் என்று நினைத்த விவசாயிகளுக்கு இன்றும் வந்து மழை பெய்வதால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலையில இந்த விவசாயிகள் தவித்து வருகின்றனர். தொடர்ந்து இனியும் மழை பெய்தால் தாங்க முடியாத நிலை ஏற்படும் என்றும் விவசாயிகள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தமிழக அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இருக்கின்றனர். தொடர்ந்து இந்த மழையானது நின்ற பிறகுதான் அந்த தண்ணீரை எவ்வாறு அகற்றுவது என்பது குறித்து ஆலோசிக்க இருப்பதாகவும் அந்த விவசாயிகள் வந்து கடும் வேதனை தெரிவித்து வருகின்றனர்.
வழங்கியதற்கு நன்றி சோனைமுத்தன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.